மண்டைக்காடு அருகே மோட்டார் சைக்கிள் விபத்தில் வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் லியோன் நகரை சேர்ந்தவர் ஷான், வயது முப்பத்திரண்டு. இவர் கேரளாவில் மீன்பிடி தொழில் செய்து வந்தார். இவர் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன் தனது சொந்த ஊருக்கு வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு ஷான் அம்மாண்டிவிளைக்கு சென்றுவிட்டு மோட்டார் சைக்கிளில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது மண்டைக்காடு அருகேயுள்ள வெட்டுமடை பகுதியில் வந்தபோது, திடீரென மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்தது. இதில் ஷான் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். உடனே அவரை அந்த வழியாக வந்த ஒருவர் மீட்டு குளச்சலில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தார். பின்னர் அவர் மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து இதுகுறித்த புகாரின் பேரில் குளச்சல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.